இயல் 8 எல்லோரும் இன்புற. இதில் முதல் பாடம் பராபரக்கண்ணி. பராபரக்கண்ணி இது எழுதுனது தாயுமானவர். தாயுமானவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவரோட தாயுமானவர் பாடல்கள் அப்படின்ற நூல் தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது பராபர கன்னி. கன்னி அப்படின்னா கன்னி அப்படிங்கிறது இரண்டு அடிகளால் எழுதப்பட்ட ஒரு எதுகை. ஓகே, நம்ம உள்ளே பார்க்கலாம். அற இலக்கியங்கள் நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கியவை, வாழ்வியல் நெறிகளையும் ஒழுக்கங்களையும் விளக்குபவை. அடுத்து அற இலக்கியங்களை கடைபிடித்து வாழ்வதே சிறந்த வாழ்வு. தம்முயிர் போல், இதில் பராபரமேன்னு வந்தாவே தாயுமானவர் தான். சொல் பொருள் பாடல் பொருளையும் பார்த்துக்குங்க. நூல் வெளி போயிடலாம். தாயுமானவர். ஸோ தாயுமானவர் திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தார். இந்த தலைமை கணக்கர் ரொம்ப முக்கியம். தலைமை கணக்கரா இல்லை அவைக்கள புலவரா இல்லை நார்மலாக வெறும் புலவரா அப்படி கேட்பாங்க. தலைமை கணக்காரராக பணிபுரிந்தார். தமிழ் மொழியின் உபநிடதம் எது அப்படின்னா தாயுமானவர் பாடல்கள். பராபர கன்னி, இதில் கன்னி அப்படின்னா இரண்டு அடியில் எழுதப்பட்ட எதுகை. புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பாடம் நீங்கள் நல்லவர். நீங்கள் நல்லவர் இந்த டாப்பிக்கை லெபனான் நாட்டை சேர்ந்த கலீல் கிப்ரான் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருப்பார். ஸோ லெபனான் நாடு கலீல் கிப்ரான். இந்த நீங்கள் நல்லவர் இதை தமிழில் புவியரசு அப்படின்றவர் தீர்க்கதரிசின்ற நூலில் எழுதியிருப்பார். ஓகே, பாட்டை பார்த்துக்குங்க, நூல் வெளி போயிடலாம். கலீல் கிப்ரான் லெபனான் நாடு. ஸோ ஒரு கவிஞர் புதினா செய்தால் தேவையில்ல. இதை புவியரசு அப்படின்றவர் மொழிபெயர்த்து தீர்க்கதரிசி அப்படின்ற நூலில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். பசிப்பினி போக்கிய பாவை. ஸோ இதில் என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா மணிமேகலையை மணிமேகலா தெய்வம் மணிபல்லவ தீவுக்கு அழைத்துட்டு போவாங்க. திரும்ப சொல்கிறேன், மணிமேகலையை மணிமேகலா தெய்வம் மணிபல்லவ தீவுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அங்கே தீபத்திலகை என்ற புத்த பீடிகையை பார்ப்பாங்க. தீபத்திலகை என்ற புத்த பீடிகையை பார்ப்பாங்க. ஸோ அங்கே வைகாசி முழு நிலவப்ப ஆபுத்திரனோட அமுத சுரப்பி கிடைக்கும். வைகாசி முழு நிலவப்ப ஆபுத்திரனின் அமுத சுரப்பி கிடைக்கும். அந்த அமுத சுரப்பியில் முதல் முதலில் உணவிட்டது யாருன்னா ஆதிரை. அவ்வளோதான். இதில் நம்ம இந்த பாடத்தில் இருக்கிற பாயிண்டே அவ்வளோதான். அதை எழுதி வச்சுங்க. இப்போ நான் சொன்னதை மணிமேகலையை மணிமேகலா தெய்வம் மணிபல்லவ தீவுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே தீபத்திலகை என்ற புத்த பீடிகையை பார்ப்பாங்க. வைகாசி முழு நிலவப்ப ஆபுத்திரனோட அமுத சுரப்பி இருக்கும். அதில் உணவிட்டது யாருன்னா ஆதிரை. அந்த மணிபல்லவ தீவில் கோமுகி அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். கோ அப்படின்னா பசு, முகினா முகம். கோமுகி பசு போன்ற முகமுடைய ஒரு குளம் மாதிரியான அமைப்பு இருக்கும். அவ்வளோதான். அடுத்து தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினை அழைத்திடுவோம் பாரதியார்.
புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். பாதம். பாதம் இது எழுதுன யார் அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணன். தாவரங்களின் உரையாடல் அப்படின்ற ஒரு சிறுகதையிலேருந்து பாதம்ன்ற டாப்பிக்கை நம்ம கொடுத்துருக்காங்க. இதை நம்ம டேரெக்டாக அங்கே போய் நூல் வெளியில் பார்த்துக்கலாம். துணை பாடம் தான். ஸோ ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, கேட்க மாட்டாங்க. எஸ் ராமகிருஷ்ணன் தற்கால தமிழ் எழுத்தாளர்கள் குறிப்பிடத்தக்கவர். இவர் எழுதின உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள் இதெல்லாமே ஏராளமான நூல்கள். யார் எழுதுனது அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணன். இவரோட தாவரங்களின் உரையாடல் அது சிறுகதை தான் நமக்கு பாதம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தாவரங்களின் உரையாடல் எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்து பெயர்ச்சொல். இலக்கணத்தில் பெயர்ச்சொல் பற்றி பார்க்க போகிறோம். பெயர்ச்சொல்லை பொறுத்த வரைக்கும் அது மொத்தம் 6 வகை. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர்னா பொருளை பற்றும் குறிக்கும். செடி கொடி, உயிர் இருக்கோ உயிர் இல்லையோ, ஸோ எதுனாலும் ஒரு பொருளை குறிக்கும். செடி கொடி மயில் பறவை இதுக்கெல்லாம் உயிர் இருக்குது. புத்தகம் நாற்காலி இதுக்கெல்லாம் உயிர் இல்லை, இருந்தாலும் பொருள் பெயர் குறிக்கும். இடப்பெயர்னா இடத்தை குறிக்கும். சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. அடுத்து காலப்பெயர்னா காலத்தை குறிக்கும். நிமிடம், நாள், வாரம், சித்திரை. சினைப்பெயர்னா உறுப்பை குறிக்கும். கண், கை, இலை, கிளை. பண்பு பெயர்னா பண்பை குறிக்கும். வட்டம், சதுரம், செம்மை. தொழிற்பெயர்னா படித்தல், ஆடுதல், நடித்தல், வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது தொழிற்பெயர் தான். ஸோ அதை குறிக்கும். அடுத்து இதை பொறுத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்குது. புத்தகம், காவியா புத்தகம் படித்தால், இதுதான் அறுவகை பெயர் சொற்களில் எடுத்துக்காட்டு. காவியா புத்தகம் படித்தால், புத்தகங்கிறது ஒரு பொருள். காவியா பள்ளிக்கு சென்றால், பள்ளிங்கிறது ஒரு இடம். காவியா மாலையில் விளையாடினால், மாலைங்கிறது காலம். காவியா தலையசைத்தால், தலைங்கிறது சினை. ஸோ தலையசைத்தால் சினை, சினை பெயர். காவியா இனிமையாக பேசுவாள், இனிமைங்கிறது பண்பு. ஆடுதங்கிறது தொழில் பெயர். அடுத்து இடுகுறி பெயர், காரண பெயர் பார்க்க போகிறோம். இடுகுறி பெயர்னா எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல், எந்த ஒரு காரணமே இல்லாமல் சும்மா வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சா தான் இடுகுறி பெயர். நம் முன்னோர்கள் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வைக்கிறது. மண், மரம், காற்று இதெல்லாமே இடுகுறி பெயர். இது ரெண்டு வகை, இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பெயர். பொது பெயர்னா மரம், காடு. இடுகுறி சிறப்பெயர்னா அந்த மரத்தில் என்ன மரம், மாமரம். காட்டில் என்ன காடு, கருவேலங்காடு. இந்த மாதிரி அந்த இடுகுறி பேர் சிறப்பு சொல்கிறது தான் இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து காரண பெயர். இந்த காரண பெயர் அதோட காரண பெயர், காரண பெயருங்கிறது அதிலே ஆன்சர் இருக்குது. ஸோ ஒரு காரணத்துக்காக, காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கப்படுற பெயர் தான் காரண பெயர். இப்போ நாற்காலி அப்படின்னா 4 கால் இருக்கும், நாற்காலி. கரும்பலகைனா கருப்பாக இருக்கும், ஸோ கரும்பலகை. ஸோ தான் காரண பெயர். காரண பொது பெயர் இது ரெண்டு வகை இருக்குது. காரண பொது பெயர்னா ஒரு பொதுவாக குறிக்கிறது, எல்லா பொருளையும் பொதுவாக குறிக்கிறது. பறவை, அணி. மோஸ்ட்லி எடுத்துக்காட்டு தான் கேட்பாங்க. அடுத்து காரண சிறப்பு பெயர் அப்படின்னா ஒன்றை மட்டும் சிறப்பு சொல்கிறது. வளையல், மரங்குத்தி.
அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இங்கே பாட்டு கொடுத்து அதுக்கு ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம், துன்புறுப்பும் உயிர்கள் கண்டால் துரிசரு கனவு காண்போம், வன்புகழ் கொடையிற் காண்போம், வலிமையை போரில் காண்போம், தன்பிற புரிமையாக தமிழ்மொழி போற்ற காண்போம். ஸோ தமிழ் மொழின்னு இருக்குது, கேட்க வாய்ப்பு இருக்குது. யார் அப்படின்னா மலேசிய கவிஞர் ஆ முத்தரையனார். அடுத்து இந்த இருபொருள் தர மாதிரி ஆறுன்னா அது நம்பரையும் சொல்லும், ஆறுங்கிறது நதியும் சொல்லும். அடுத்து திருக்குறள். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் அணியை பார்த்துக்குங்க, அதேமாதிரி சொல் பொருளையும் பார்த்துக்குங்க. ஸோ மனதுக்கண் மாசிலன் ஆதல் அனைத்திறன் ஆகல் நீரபிற, இந்த மாதிரியான திருக்குறளையும் அதோட பொருளையும் பார்த்துக்குங்க. புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இயல் அவ்வளோதான் முடிந்தது.